நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க அருள்மிகு திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்தோன்னா லெஃப்ட் சைடில் கோயிலுங்க. கோயில் ரொம்ப க்ளீனாக நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்றைக்கி புரட்டாசி 4வது வார சனிக்கிழமை, அதனால் கோயிலில் ரொம்ப கூட்டம். கோயிலில் மூலவர் வரதராஜ பெருமாள், தாயார் புஷ்பவல்லி தாயார். ராமானுஜரின் குருவான திருக்கச்சி நம்பிகளின் அவதார திருத்தலம் இது. திருப்பதி வெங்கடேச பெருமாள், ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள், காஞ்சி வரதராஜ பெருமாள் சந்நிதிகளும் இங்கு உண்டு. மூவருக்கும் பிரம்மோற்சவம் தனித்தனியாக நடத்தப்படும் சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. ஜாதக ரீதியாக சூரிய தசை நடக்கிறவங்க, தந்தை கிட்ட அடிக்கடி கருத்து வேறுபாடு வரவங்க, அதே போல் உடல்நடை பாதிப்பு அடையிறவங்க இங்கே வந்து பெருமாளை வேண்டிட்டு போனால் அவங்கவுங்களுக்குரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாங்க. தாயார் மகாலட்சுமி மல்லிகை மலரில் அவதரித்தவர் என்பதால் தாயாரை புஷ்பகவல்லி என்று அழைக்கிறோம். பூவிலிருந்து பிறந்தவர் என்பதால் இந்த ஊருக்கு பூவிருந்தவல்லி என பெயர் இருந்து அது இப்போ மருவி பூந்தமல்லின்னு ஆயிட்டு. பிரம்மோற்சவம் போது தாயாருக்கு புஷ்ப யாகம் நடக்கும். இந்த விழாவின் போது சுவாமி பள்ளி அறையில் சயன கோலத்தில் எழுந்தருள்வார். பங்குனி உத்திரத்தன்று வரதராஜர், ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், புஷ்பவல்லி தாயாருடன் சேர்ந்து காட்சி தருவாங்க. திருக்கச்சி நம்பி வலது காலை மடக்கி உக்காந்துருக்காரு. காலில் கட்ட விரல்ல ஒரு கண் இருக்கு, மூன்றாவது கண் ரொம்ப விசேஷம். பெருமாளே அந்த கண்ணை வந்து திருக்கச்சி நம்பிக்கு கொடுத்துருக்காருங்க. கோயில் போயிட்டு வாங்க. கோயில் போனால் அதை அழகாக அந்த பட்டாச்சாரியார் சொல்கிறாரு. கேட்கும்போது நமக்கே அப்படியே புல்லரிச்சு போகுது. ரொம்ப அழகான திருத்தலம். கோயிலை சுற்றி வரும்போதே நமக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலங்க இது. திருமாலுக்கு விசிறி சேவை செய்ய எண்ணிய திருக்கச்சி நம்பி முதல்ல ஸ்ரீரங்கம் சென்றார். அவருக்கு காட்சி தந்த சுவாமி தான் காவிரி கரையில் இருப்பதால் குளிர்ச்சியாக இருப்பதாகவும் எனவே விசிறி தேவையில்லை என்று சொன்னார். பின்னர் இவர் திருப்பதி சென்றார். திருப்பதியில் வெங்கடேச பெருமாள் அவரிடம் தான் மலை மீது இருப்பதால் தனக்கு குளிர் அதிகம் என்றார். அடுத்து அவர் காஞ்சிபுரம் வந்தார். காஞ்சி வரதராஜர் பிரம்மா நடத்திய யாககுண்டத்தில் இருந்து தோன்றியதால் உக்கிரமாக இருந்தார். அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக திருக்கச்சி நம்பி அவருக்கு விசிறி சேவை செய்தார். இந்த கோயிலில் திருப்பதி வெங்கடேச பெருமாள், ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமிக்கும் சந்நிதி உண்டு. மூவருக்கும் தனித்தனியாக பிரம்மோற்சவம் நடத்தப்படுகிறது. பங்குனியில் வர ஞாயிற்றுக்கிழமை மூவரும் திருக்கச்சி நம்பிக்கு கருட சேவை காட்சி தருவாங்கங்க. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலில் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு கோயிலை எவ்வளோ பெரிய கோயில் தெரியுமா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. கோயிலுக்குள்ளே போனாலே லெஃப்ட் சைடில் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள், அதுக்கப்புறம் திருக்கச்சி நம்பிகள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மூலவர் வரதராஜரையே பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில். வெளியில் சீனிவாச பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் சந்நிதிகள் இருக்குது. இந்த தாயார் சந்நிதியை பார்த்தா அப்படியே கண்ணை எடுக்கவே முடியல. தாயாரை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்காங்க. மகாலட்சுமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தான் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு புரியும். திருக்கச்சி நம்பிகள் கையில் விசிறியோட நமக்கு காட்சி தராரு. இவர் தான் ராமானுஜரோட குருன்னு சொன்னேன் இல்லையா? ராமானுஜரின் அவதார தலமான ஸ்ரீபெரும்புத்தூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம் இல்லையா? அந்த கோயிலில் ராமானுஜரோட திருநட்சத்திரம் விழா நடக்கும்போது இங்கிருந்து மாலை பரிவட்டம் பட்டு கொண்டு செல்வாங்க. மாசியில் திருக்கச்சி நம்பிகள் அவதார விழா நடக்கும்போது காஞ்சி வரதராஜர் கோயிலிருந்து மாலை பரிவட்டம் பட்டு இங்கே வந்து சேரும். அன்று வரதராஜர் இவரது சந்நிதி முன் எழுந்தருளுவார். அப்பொழுது நம்பி இயற்றிய தேவராஜ அஷ்டகம் பாடி விசேஷ பூஜைங்க நடக்கும். வருஷத்துல இந்த நாளில் மட்டும் மூலவர் நம்பிக்கு திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம் நடக்கும். ஆனி மிருகசிருஷத்தன்று 108 கலச பூஜை செய்து வரதராஜர், புஷ்பகவல்லி, ஆண்டாள் மற்றும் திருக்கச்சி நம்பிக்கு விசேஷ திருமஞ்சனம் நடக்குங்க. திருக்கச்சி நம்பிகளின் குருவான ஆளவந்தாருக்கு ஆடியில திருநட்சத்திர விழா நடக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் வரலன்னா நிச்சயம் வந்துட்டு போங்க. எங்கேருந்தெல்லாமோ இங்கே வந்து சுவாமியை பார்த்துட்டு போகிறாங்கங்க. நீங்கள் சென்னையில் இருக்கவங்களா இருந்தால் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு வந்துடுங்க. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரம், ரொம்ப ரொம்ப கிட்ட தான் இருக்குது இந்த கோயில். கோயிலுக்கு எவ்வளோ பெரிய குளம் இருக்குது. நீங்கள் ஸ்ரீரங்க பெருமாளை பார்த்துட்டு ரங்கநாதரை சயன குளத்தில் பார்த்துட்டு அப்படியே திருக்கச்சி நம்பிகளோட சந்நிதிக்கு போங்க. அங்கே திருக்கச்சி நம்பி கையில் விசிறியோடு நமக்கு காட்சி தராரு. காலை மடக்கி உட்காந்துருக்காரு. பெருமாளோட அருளால் வலது கால் கட்டை விரல்ல மூன்றாவது கண் இருக்குங்க. அதை நமக்கு பட்டாச்சாரியார் அழகாக அந்த கண் எடுத்து காமிச்சு பெருமாள் அருளினார். அதனால் திருக்கச்சிகள் நம்பிகளோட வலது காலில் மூன்றாவது கண் இருக்கு அப்படின்னு நமக்கு அழகாக சொல்கிறாருங்க. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனேயே ஸ்ரீரங்கநாத பெருமாளை பார்த்த உடனேயே அங்கே இருக்க பட்டாச்சாரியார் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே போங்க வரதராஜர் சந்நிதிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் உள்ள அமைதியாக போங்க. கோயில் ரொம்ப நீட்டாக அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது சின்னதாக ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த ஆஞ்சநேயருக்கு அந்த ஆஞ்சநேயரை சுற்றி வராங்க. அப்படியே கீழே உக்காந்து குனிஞ்சு அந்த ஆஞ்சநேயரை பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. தீபம் ஏற்றத்துக்கு தனியாக இடம் வச்சுருக்காங்க. வரதராஜர் பெருமாளோட சந்நிதிக்குள்ளே போன உடனே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அலங்காரம் அப்படிதான் இருந்தது. உற்சவருக்கும் மூலவருக்கும் அலங்காரம் அப்படி இருந்துச்சு. பார்க்க நமக்கு கண் கோடிதாங்க வேணும். மனசார முழு பக்தியோட சுவாமியை போய் நம்ம மனம் உருகி வேண்டிக்கிட்டா கடவுள் நமக்கு எல்லாமே கொடுப்பாருங்க. நீங்கள் நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருக்கச்சி நம்பிகள் தினமும் காஞ்சிபுரம் சென்று வரதராஜரை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். நந்தவனம் அமைத்து அங்கு பூத்த மலரை தொடுத்து மாலையாக்கி சுவாமிக்கு அணிவித்து வந்தார். அவருக்கு வயசாயிட்டு வயதான காலத்திலும் தள்ளாடியபடியே காஞ்சிபுரம் கிளம்பினார். தன் பக்தனின் சிரமம் கண்ட வரதராஜர் பூந்தமல்லிக்கே வந்து அவருக்கு காட்சி தந்தார். அவர் காட்சி கொடுத்த இடத்துல தான் பிற்காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம், ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். நீங்கள் இது வரைக்கும் போயிட்டு வரலனா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவங்களா இருந்தாலும் திரும்ப போயிட்டு வாங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நம்ம எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும், எந்த ஒரு கவலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சந்தோஷமாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுறதை விட கடவுள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுவோங்க. கடவுள் மட்டும் நமக்கு எந்த பிரச்சனையிலிருந்தும் நமக்கு விடுவிப்பாருங்க. அவர் நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. நம்மளோட முழு பக்தியை தவிர நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.